எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவே வா ஆழ்க, குருவே துணை. அன்பிற்கினிய rajanilai tv உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் குருமார்களுக்கும் என் குருவிற்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோயிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். பத்தொன்பது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் மாதம் ஞாயிற்றுக்கிழமை, தட்சிணாயனம், விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் இரண்டாம் நாள். இன்று சிவராத்திரி சுபமுகூர்த்தம். நாளை தீபாவளி. குரு அதிசார பெயர்ச்சி இன்று. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. மாலை நல்ல நேரம் மூன்று மணி பதினைந்து நிமிடம் முதல் நான்கு மணி பதினைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் மாலை ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் இரண்டு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஆறு மணி வரை. குளிகை மூன்று மணி முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் பன்னிரெண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய திதி மூன்று மணி நான்கு நிமிடம் வரை திரியோதசி, பின்பு சதுர்த்தசி திதி. இன்றைய யோகம் ஐந்திரியம். இன்றைய கரணம் மூன்று மணி ஐந்து நிமிடம் வரை வணிசை, பின்பு பத்திரை கரணம். இன்றைய நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம், சந்திராஷ்டம நட்சத்திரம் அவிட்டம், மகர ராசிக்கு சந்திராஷ்டமம். இன்றைய நாளுக்கான ஒரு சிறு விஷயம், நம்ம சிவராத்திரி சுபமுகூர்த்தம் தேய்பிறையா இருந்தாலும் இந்த நாள்ல சில விஷயங்களை செய்யலாம். அப்புறம் வழக்கம் போல நாளை தீபாவளி. இந்த தீபாவளினா ஒரு என் வயதிற்கு ஒரு முப்பது முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடிலாம் ஒரு மாதத்துக்கு முன்பாகவே தெரிஞ்சிடும். அங்கேயும் இங்கேயும் ஒரு சின்ன சின்ன வெடி சத்தங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கும். அந்த தீபாவளி குறித்த கனவுகளோடு இருப்போம். புத்தாடை, பட்டாசு, இனிப்பு, ஒரு குதூகலமாகவே இருக்கும். அந்த நாளை நாள் நான் அந்த நாள் நாளை வரப்போகிறது, நான் சிறு வயதுக்கே சென்று விடுகிறேன் அது போல. அப்போ இந்த நாளை கொண்டாட தயாராகிட்டு இருக்கீங்க. ரொம்ப சிறப்பு, வாழ்த்துக்கள், அட்வான்ஸ் தீபாவளி வாழ்த்துக்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நட்சத்திர சேமிப்பு வரிசையில, நகை சேமிப்பு வரிசையில பார்த்தீங்கன்னா உத்தர நட்சத்திரக்காரங்க எந்த நட்சத்திரத்துல பூஜைகள் செய்து சேமிப்பு தொடங்கினால் வளரும் அப்படின்னா, அனுஷ நட்சத்திர நாள்ல எந்த நாள் கிழமையில வந்தாலும் சரி, அனுஷ நட்சத்திர நாள்ல வந்து நீங்க ஒரு சேமிப்பை தொடங்கும் போது மிகுந்த வெற்றி, எல்லா சேமிப்பும் உயரும். அது ரொம்ப வந்து அது வந்து அனுராதா நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரம் வந்து ரொம்ப ஒரு பர்ஃபெக்ஷன் நட்சத்திரம். பாருங்க, அனு அனு அனுஷ நட்சத்திரம் அன்னைக்கு நீங்க செய்கின்ற முதலீடு, நீங்கள் செய்கின்ற சேமிப்பு, நீங்கள் செய்கின்ற முன்னெடுப்பு நூறு சதவீதம் வெற்றி அடையும். தலைமுறை தாண்டி ஜெயிக்கக்கூடிய அமைப்பு இதில் இருக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா அதுல என்ன நெய்வேத்தியம் வைக்கணும் அப்படின்னா சப்போட்டா பழம் போதும். அதை வச்சு நீங்க நைவேத்தியம் பண்ணீங்கன்னா இந்த நாள் வந்து உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாகவும் அமையும். அந்த அனுஷ நட்சத்திர நாள்ல செய்யும்போது இன்னும் வெற்றி வாகை உத்தர நட்சத்திரக்காரங்க செய்யறதுக்கு கூடு வெற்றி வாகையை அடைவதற்கான வாய்ப்பும் கிடைக்கும். இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: மிதுனத்தில் இருந்த குரு கடகத்துக்கு பயிற்சி ஆயிட்டார், அதிசாரமா கீழே வந்திருக்கிறார். பாருங்க, இது அதிசார பயிற்சினே தனியா ஒரு கன்செப்ட் பண்ணலாம். இருந்தாலும் இது ஒரு மூன்று மாதத்துக்கான பலன் தானே. இதுல அடைகின்ற நன்மை பெறுகின்ற ராசிகளை பற்றி நம்ம ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு விஷயம் சொல்லுவோம், பார்த்துக்கலாம். சிம்மத்தில் கேது, கன்னியில் சந்திரன் சுக்கிரன், துலாத்தில் சூரியன் புதன் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இன்றைய நாளுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசி அன்பர்களே, மேஷத்தை பொறுத்த மட்டும் ஒரு பெரிய மாற்றம், கிரக மாற்றம். விரயஸ்தானாதிபதி மூன்றாம் இடத்திலிருந்து முயற்சிகள் அத்தனையும் நடைபெறாமல் இருந்தது. இப்போது நான்காம் இடம் சுகஸ்தானம், வீடு, மண்மனை, வாகனம், இது போன்ற அமைப்புகள் இந்த குருவின் வாயிலாக கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பு உங்களுக்கு வந்து சேர்ந்திருக்கிறது. பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பதினோராம் இடம் லாபஸ்தானத்தை பார்த்தாரு, இப்ப பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். சனியும் குருவும் சமசப்தம ஒரு சேர்க்கை பெற்றிருக்கிறது. இது ஒரு வாய்ப்பு தான் உங்களுக்கு இந்த நாளில் கிடைக்கின்ற ஒரு அருட்பெரும் ஒரு பாக்கியம். புரியுதுங்களா? இந்த நாளை வந்து சிறப்பாக பயன்படுத்திங்க மேஷராசி என்பர்கள். இந்த நாள்ல இருந்து ஒரு மூன்று மாத அளவுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அஹ் முயற்சிகள்லாம் நிறைய விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். வாழ்த்துக்கள். ரிஷபராசி என்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து கொஞ்சம் சற்று அஹ் மாற்றங்கள் நிகழ்ந்திருக்க கிரகத்தின் அடிப்படையிலே பார்த்தீங்கன்னா தோய்வு, சஞ்சலம், நிறைய விஷயங்கள் நடக்கல அப்படிங்கிற ஒரு மனப்ப மனப்பாங்கு இதெல்லாம் இருந்துகிட்டு இருக்கு. கொஞ்சம் நிதான போக்கை இன்றைக்கு கடைபிடித்தால் சில இழப்புகளை தவிர்க்கலாம். மிதுன ராசி என்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டும் இதனால் ஒரு சிறப்பான நாள்னே எடுத்துக்கலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல குரு உச்சம் அடைகிறாருங்கிறது ஒரு பெரிய ஹார்டிக் வெற்றி, தொடர் வெற்றி, தொடர் தோல்வியில் மாறி தொடர் வெற்றிகளை அடைவதற்கான ஒரு நல்ல நாள் இன்றையிலிருந்து ஆரம்பம். பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து சிறப்பான நாள் தான், அதுல எந்த மாற்றமும் இல்லை. குரு ராசிக்குள் வந்திருப்பது வந்து மிகப்பெரிய ஒரு உதவி, ஏற்றம், மாற்றங்கள் எல்லாமே உங்களை தேடி வரும். அந்த மாற்றத்தை நீங்க அடையக்கூடிய வாய்ப்பு உங்ககிட்ட வந்து சேரும். இந்த நாள் ஒரு சிறப்பான நாள். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சிறப்பான நாள், ஒரு மேன்மை பொருந்திய நாள். என்ன ஒரு விஷயம்னா, நீங்க ஏதோ ஒரு வாக்கு கொடுத்துட்டு தவிர்த்துக்கிட்டு இருப்பீங்க, அதெல்லாம் இல்லை. லாபஸ்தானாதிபதியும் உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு இடத்துல இருக்கும்போது எல்லா வித நன்மைகளும் நடக்கும், நடந்துகிட்டே இருக்கு. வாழ்த்துக்கள், வெற்றி பெறுவீர்கள். கன்னி ராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சூப்பரான நாள். ராசிக்குள் சந்திரன், மனபய போராட்டங்கள்லாம் விடைபெற்றிருக்கும். ஒரு நல்ல ஒரு உற்சாகமா காணப்படுவீங்க. நிறைய ஒரு மாற்றங்கள் உண்டு. இந்த இந்த நாள்ல மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு உங்களை தேடி வர காத்திருக்கிறது, பயன்படுத்தி கொள்ளுங்கள். துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்த மட்டும் இதனால வந்து ஒரு சிறப்பான நாள், ஒரு தெளிவு மிக்க ஒரு நல்ல நாள். இந்த நாள்ல உங்களுக்கு அனைத்து வகையான விஷயங்கள் நடக்கும். ஏன்னா துலாமை பொறுத்தவரைக்கும் குரு வந்து ராசியை பார்த்திருந்தார், இப்போ ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார், தனத்தை பார்க்கிறார். அப்படின்னும் போது நிறைய செல்வம் செல்வாக்குகள் கூடுவதற்கும் புதிய முயற்சிகள் வெற்றியதற்கான வாய்ப்பு இன்று உண்டு, பயன்படுத்தி கொள்ளுங்கள். விருச்சக ராசி என்பர்களே, விருச்சகத்தை பொறுத்தவரையிலுமே ரொம்ப எதுவும் வரல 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 சொல்லிட்டு இருக்கிற காலெல்லாம் போய் எல்லாம் வந்து கொண்டிருக்கிறது, நன்மை அடைந்து கொண்டிருக்கிறேன், நான் வெற்றி பெறுகிறேன் என்ற அமைப்புகள் வந்து இப்போ குரு பார்வை வந்து ஒரு சிறந்த ஒரு அருமருந்து, ஒரு டானிக். அதாவது சொல்லுவோம் நாங்களே ஒரு ஒரு விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா, பிராணவாயு இல்லாத ஒருத்தனுக்கு மூச்சு திணறல் ஏற்படும் போது நாசியை வந்து அடையக்கூடிய அந்த அந்த பிராணவாயு வந்து மிகப்பெரிய அற்புதம். ஒரு எங்கேயோ காட்டடையில் முளைத்திருக்கின்ற ஒரு அருமருந்து சஞ்சீவி மூலிகைக்கும் ஒரு சொட்டு நீர் வந்து எவ்வளவு பெரிய விஷயம். அது போல இந்த குருவின் பார்வை உங்களுக்கு இப்போது கிடைத்திருக்கிறது, பயன்படுத்தி கொள்ளுங்கள். தனுசு ராசி என்பர்களே, தனுசுவை பொறுத்த மட்டும் இதனால் ஒரு சிறப்பான நாள். ஏழாம் இடத்து குரு எட்டுக்கு வந்திருக்கிறார் அப்படின்னும் போது ஒரு பெரிய பெரிய வாய்ப்புகள் வந்து சேரும். குருவின் பார்வை நிறைய விஷயங்களை உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ரெண்டாம் இடத்துல வந்து உங்களோட விஷயங்கள் விரயத்தையும் தனத்தையும் பார்க்கறது வந்து ஒரு வாய்ப்பு. அது வந்து இன்றைய நாள்ல தான் உங்களுக்கு ஒரு யோகங்கள் காத்திருக்கின்றது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மகர ராசி என்பர்களே, மகரத்தை பொறுத்தவரை சிந்தனை மேலோங்கும், செயல்பாடுகள் கூடும், என்ன செய்யலாம், என்ன செஞ்சா ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு தீர்வுக்கு நீங்க வருவீங்க. அந்த நாள் ஒரு சிறப்பான நாளாக இருக்க வாழ்த்துக்கள்.
கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் ஒரு சிறப்பான நாள் தான். மகிழ்ச்சி உண்டு, நட்புகளால் பெருமை, நட்பு பாராட்டக்கூடிய அளவுக்கு இருப்பீங்க. நிறைய வேலைகளை முன்னெடுத்து செய்வீங்க. யாருக்காவது உதவி செஞ்சு அதுல நட்பு பாராட்டி ஜெயிக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. கும்பத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் ஒரு சிறப்பான நாள், மகிழ்ச்சி கொண்டாட்டங்கள் உண்டு. மீனராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து சில சில விஷயங்களை தடைப்பட்டு இருந்தாலுமே ஏதேனும் ஒரு விஷயத்துக்குள்ள போய் ஜெயிக்கிற அளவுக்கு வந்து நிற்பீங்க. புரியுதுங்களா? அந்த பாக்கியங்கள் உங்களுக்கு இருக்கு. நற்செயல்கள் புரிந்து நன்மை அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. இந்த நாளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மீண்டும் அனைவருக்கும் தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.